Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு ஆன்மீக தாள்களை தாங்க பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னா, கடனை அடைக்கக்கூடிய செவ்வாய் பிரதோஷமானது நாளை நாள் ஆடி மாதத்தில் வந்திருக்கு. அதுவும் தேய்பிரையில் பிரதோஷமானது வந்திருக்கு. ஸோ கடனை அடைக்க பிரதோஷ பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 22ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 5ஆம் நாள் கிழமை நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளைய இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமை பிரதோஷமானது வந்திருக்கு. ஆடி மாதத்தில் தேய்பிறை பிரதோஷமானது வந்திருக்கு. இந்த பிரதோஷம் சாதாரணமான பிரதோஷம் கிடையாது, ரொம்பவே அற்புதமான பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் கடன் அடைக்க நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து இருக்குது. அந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பரிகாரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பரிகாரத்தை ஃபுல்லாக வந்து பாருங்கள். சரி வாங்க, கடன் அடைக்கக்கூடிய பிரதோஷ பரிகாரத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆடி மாதங்கிறது எந்த அளவுக்கு சிறப்புங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதம் மொத்தம் 12 இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம் தெய்வ மாதம் என்று சொல்லலாம். ஆடி ஸ்டார்ட் ஆன 1ஆம் தேதியிலேருந்து ஆடி முடிகிற வரைக்குமே கிரகநிலைகளால் பயங்கரமான பலன்கள் வந்து ஆடியில் கிடைக்கும். அதே போல் ஆடியில் நிறைய நாட்கள் வந்து சிறப்பான நாட்கள் தான். ஆடியில் ஒவ்வொரு நாட்களுமே சிறப்பு என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஆடியில் ரொம்ப ஸ்பெஷல்னால் சில ஸ்பெஷல் வந்து திதிகள் மூலிமா சொல்லலாம். அந்த மாதிரி ஸ்பெஷல் திதிகளில் பிரதோஷமும் ஒன்று. ஆடியில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு. அது இந்த டைம் நாளை நாள் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது. அப்போ செவ்வாய்க்கிழமைனாவே நம்ம கடன் அடைக்கிறதுக்கு தான் பரிகாரம் வந்து செய்யணும். அப்போ பிரதோஷமும் சேர்ந்து வர்றதுனால கடன் அடைக்க நாளை நாள் பிரதோஷ பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத சொல்ல போகிறேன். என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷ நாளுக்கு அதிக சக்தி வாய்ந்த பலன் உண்டு என்று சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளை ருண விமோசன பிரதோஷம் என்று சொல்லுவாங்க. கடனை அடைக்க வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு நல்லெண்ணெயில் தீபம் போட்டு வில்வ இலைகள் வாங்கி கொடுத்து அந்த கோவிலில் பிரதோஷ நேரத்தில் அமர்ந்து மன உருக பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்களுடைய கடன் சுமை நிச்சயம் குறையும். இது வந்து ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது என்பது புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தால் நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 22/7/2025 செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வருகிறது. இந்த நாளை யாரும் தவற விடாதீங்க.
ஆக்சுவலி கும்பகோணம் அருகில் திருச்சேறை என்ற சிவபெருமான் கோவில் இருக்குது. அங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ருணலிங்கேஸ்வரர் என்ற பெயர். இந்த சிவபெருமானை ஒரு திங்கட்கிழமை சென்று தரிசனம் செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த சிவனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனை கலந்து கொள்ளணும். அது உங்களுடைய கடன் சுமையை குறைக்கும் என்பது சொல்லப்படுது. இந்த சிவபெருமானை பற்றி அரிய தாள்களை இந்த பிரதோஷ நன்னாளில் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். சரி, இப்போ நாம் பரிகாரத்திற்கு வருவோம். கரெக்டாக 22/7/2025 செவ்வாய்க்கிழமை மதியம் நாளை நாள் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை குளிகை நேரம். அந்த குளிகை நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு செயல் மீண்டும் மீண்டும் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்வாங்க. ஆக்சுவலி குளிகை நேரத்தில் உங்களுடைய கடனை திருப்பி கொடுக்கணும், அதை தான் சொல்ல வர. அதில் செவ்வாய்க்கிழமை வந்திருப்பதால் பிரதோஷ நாளில் குளிகை நேரத்தில் உங்கள் கடனை திருப்பி கொடுத்தால் சீக்கிரம் அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்து விடலாம். இந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லாமல் எந்த செவ்வாய்க்கிழமை இருந்தாலும் குளிகை நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வாங்கிய கடனை திருப்பி கொடுங்க. கரெக்டாக மதியம் யாரேனும் 2 பேருக்கு அந்த சிவனின் பெயரை சொல்லி வயிறார சாப்பாடு வாங்கி கொடுத்துடுங்க. குளிகை நேரத்தில் வாங்கிய கடன்லேருந்து ஒரு தொகையை திருப்பி கொடுத்து பாருங்கள். கடன் சுமையிலிருந்து நீங்கள் நிச்சயம் விடுபடுவீங்க. சில பேருக்கு எல்லாம் வாங்கி கடனுக்கு வட்டி கூட கட்ட வழி இருக்காது. வட்டியும் அப்படியே சேர்ந்து சேர்ந்து கடன் பல மடங்கு பெருகி இருக்கும். அப்படிப்பட்ட கழுத்து நெரிக்கக்கூடிய சூழ்நிலையில் கடன் பிரச்சனையில் உள்ளவர்களுக்கு கூட இப்போ நான் சொன்ன இந்த ஆன்மீக சார்ந்த பரிகாரம் மிக மிக எளிமையாக ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் இதை செய்து பாருங்கள். இது கடன் அடைவதற்கு நான் சொன்ன பரிகாரம். அப்புறம் வறுமை நீங்கி இன்பம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சிவன் பாடல் ஒன்று இருக்குது. அதை நாளை நாள் பண்ணுங்க. அதாவது அந்த பாடலை சிவபெருமானுக்கு முன்னாடி பாடுங்க. அது பண்ணிங்கன்னா வறுமை நீங்கி இன்பம் உங்களுக்கு கிடைக்கும். அது என்னங்கிற பாடலை உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த பாடலை நோட் பண்ணிக்கோங்க. இடனரின் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகால் தொழுதொழுவேன் கடல்தனின் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரினால் அடக்கிய வேதியனே இதுவே எமையாளுமே ரிவதொன நேரமில்லையேல் அதுவென தின்னருள் அவடே துறையுறனே. இதுதான் அந்த சிவன் பாடல். இந்த பாடலை பிரதோஷமான நாளை நாள் நீங்கள் பாடும்போது வறுமை நீங்கி இன்பமானது உங்களுக்கு கிடைக்கும். நாளை தினம் இந்த பாடலை சிவன் கோவிலில் அமர்ந்தோ அல்லது உங்கள் வீட்டு பூஜையில் அமர்ந்தோ ஒரு முறை நான் சொன்னதை அப்படியே படிங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உயரும். சிவபெருமானுக்குரிய இந்த நல்ல நல்ல ஆன்மீக சார்ந்த இந்த ஒரு இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இன்னொன்று என்ன சொல்ல போகிறேன்னா, இது ஆடியில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம். அதனால் இந்த தினத்தில் இவற்றை செய்தீங்கன்னா மிகுதியான பலன்கள் வந்து பெற முடியும். எவற்றை செய்தால் மிகுதியான பலன் பெற முடியுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். எவற்றை செய்தால் மிகுதியான பலன் பெறலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு மனிதரும் செயலாற்றாமல் இருக்க முடியாது. அப்படி செயலாற்றக்கூடிய சமயங்களில் நாம் செய்கின்ற காரியங்கள் பொறுத்து புண்ணிய பாவம் போன்றவை நமக்கு ஏற்படும். இவை நாம் மறைந்த பிறகும் நம்மளோடு தொடர்ந்து வரக்கூடிய ஒரு விடாயமாக இருக்குது. மறுபிறவிக்கும் வழிவகுக்கும் என சாஸ்திரங்களில் கூறப்படுது. பிறப்பு இறப்பு வாழ்க்கை சுழற்சியை அறுத்து வீடு பேர் அளிக்கக்கூடிய தெய்வமாக சிவபெருமான் இருக்கிறார். அவரை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புத தினம்தான் பிரதோஷ தினம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி தேய்பிறை பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை இவ்வாறு வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை உங்களுக்கு சொல்ல போகிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாத தேய்பிறை பிரதோஷ தினமான நாளை நாள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சிவனை வணங்கி உணவெதுவும் உண்ணாமல் சிவபெருமானுக்கு விரதம் இருக்கணும். நாளை ஆடி தேய்பிறை பிரதோஷம் சிவனுக்கு உகந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை அன்று வருவது மிகவும் விசேஷமானது. ஆடி தேய்பிறை பிரதோஷ தினமான பிரதோஷ வேளையில் கரெக்டாக மாலை 4லிருந்து 6 மணி வரை நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சோமசூத்திர பிரதோஷனம் வந்து சிவனை வணங்க வேண்டும். பிறகு நந்திதேவர் மற்றும் சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு பால், பன்னீர், தேன், தயிர் போன்ற அபிஷேக பொருட்களை தானம் தருவது சிறந்தது. மேலும் நந்திதேவருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வெல்லம் கலந்த அரிசியை நந்தி பகவானுக்கு நைவேத்தியமாக வைக்க வேண்டும். பிரதோஷ வேலை பூஜையில் நந்திதேவர் மற்றும் சிவபெருமான் பார்வதி தேவியை வணங்க வேண்டும். எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் இதை நீங்கள் செய்தீங்கன்னா, பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து நீங்கள் இதை செய்தீங்கன்னா நீங்கோ. அதுவும் வெள்ளை நிற பசுவிடமிருந்து கறந்த பாலை கொண்டு ஈசனை அபிஷேகம் செய்து வில்வையில மல்லிகை பூக்கள் சாத்தி வழிபட்டால் சிறப்பான பலன் அதிலே உங்களுக்கு கிடைக்கும். ஆடி தேய்பிறை பிரதோஷ பூஜை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு அறிவு வளரும், நினைவாற்றல் பெருகும், அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ஆடி பிரதோஷத்தில் சிவனை இந்த மாதிரி வழிபடுவதால் உங்களுக்கு செவ்வாய் கிரக தோஷங்கள் நீங்குகிறது. சித்தப்பிரமை, மனநல குறைபாடு போன்றவை குணமாகும். வேலை கிடைக்காம தவிக்கக்கூடியவர்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கும். வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறும். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை நாளை நாள் எனக்கு கோவிலுக்கு போகிற அளவுக்கு டைம் இல்லை, நான் வந்து ஒர்க்கில் இருப்பேன் அப்படிங்கிறவங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பரிகாரம் மட்டுமாவது செய்யுங்க. அதாவது கடன் அடைக்கிறதுக்கு உண்டான பரிகாரம் மட்டுமாவது செய்யுங்க. அதை நீங்கள் செய்தாவே உங்களுக்கு பாதி ப்ராப்ளம் வந்து குறையும். அதனால் அது மட்டுமாவது நாளை நாள் செய்யுங்க.
அதையும் செய்யாமல் இருக்காதீங்க. அதை செய்துட்டு உங்களோட வேலையை கன்டினியூ பண்ணுங்கள். ஸோ இந்த சிம்பிள் விஷயம் நீங்கள் செய்கிறதுனால உங்களோட லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக மாறும். அது நீங்கள் செய்யக்கூடிய அது ஒரு சின்ன விஷயம் உங்கள் தலையெழுத்தை மாற்றும். அதுதான் நாளை நாளுடைய ஸ்பெஷலு. இதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பயன்பெறட்டும். அவங்களுக்குலாம் கடன்லாம் இருந்ததுன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த தாள்கள். அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.